கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கைனைந்து போதும் பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஒரங்க நாடகம், இன்பங்கள் பாட சொல்லும் என் தாயகம். இங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கெங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே என் காதல் தேவி நீயே. ராஜராஜ சோழன் நான், என்னையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே. அழகிடா போட்டா அவளை போடணும்டா, இல்லைன்னா செத்துறணும்டா. இவளை பார்க்கும்போது வர்ணிக்கணும் போல தெரியுது. வட்ட முகம், வானவில் போன்ற புருவங்கள், கெண்டை மீன் போன்ற கண்கள், கோவை பழம் போன்ற உதடுகள், முத்துக்கு இருக்கும் பாரு பல்லு, செம்புக்கு இருக்கும் பாரு அது மாதிரி கழுத்து, சிறுத்த இடை, பெருத்த சகனம்.
எங்கம்மா காட்டுமா? ஆமா. சகுனம்னா என்ன?
சகனம்னா குண்டின்னு அர்த்தம். குண்டி ஒருத்தல கட்டோம்னா குடும்பத்துக்காக அந்த மயிரில் கூட வழங்காது. நல்லா இருக்கியா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உன்னை உங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தெரியும், பிடிச்சி என்ன கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த போறேன்.
ஆமா, நம்ம மட்டும் பிடிச்சி என்ன புள்ள குட்டி பெற்று அதை என்ன வாடகைக்கு விட போறோம்?
ஆனால் ஒரு புது டான்சரு, அந்த டான்சர் வந்து பண்ண தெரியாமல் இருக்கும்போது அதை கொண்டுட்டு போய் நிறைவேற்றி அதை சரி பண்ணி அனுப்புகிறவர், அதுதான் தொழில்காரி. ஆமாம், அதில் ரொம்ப பாராட்டு.
இருக்கட்டுங்க,
அதை மனசார நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் உன்னை சும்மா விட மாட்டேன்.
சும்மா விடாதீங்க. ஒரு 500
பிச்சு பிடியும் பிடிச்சி 500லாம் கொடுத்துலாம் விட முடியாது. பூரா ஓச்சியில் தான் செத்துக்கிட்டு இருக்காங்க. முகரைய பாரு, முகரைய, மூஞ்சிய பாரு, மூஞ்சிய.
ஓ மொகரே பாரியா, ஓ மூஞ்சிய பாரு.
சோத்தை தானே திங்கிற, இல்லை சோத்தை விட்டு பிய்யவா திங்கிற?
நீ சோத்த தானே தின்ன? ஏன் நீ என்ன பிரியாணியா தின்ன?
அறிவு இருக்கா? அறிவு அவிச்சு திண்டு வந்துட்டியா?
நீ அறிவை வச்சிருக்கியா? அறிவை பொட்டணம் கட்டிட்டு வச்சிருக்கியா?
ரோட்ல ஆடுற.
ரோட்ல ஆடாம நோத்தா வீட்டுல ஆடுவாங்க.
ஓ ஏய், உன்னை இடிச்சனா, உன்னை கையை பிடிச்சி இழுத்தனா, இல்ல உன்னை ஏதாவது பண்ணனா?
ஆளு மோரை பாரு, கோத்தா குண்டமானே மூச்சு மோரையெல்லாம் உடச்சு போடுவேன். பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அடி ஓத்தா குமார் பேசுறானா?
ரோட்ல ஆடாம என்ன உங்க அப்பா போட்டுறோடா, உங்க அம்மா போடுறாடா, அண்ணன் தம்பி போடுறாடா, சித்தப்பா பெரிய போடுறோடா, தாத்தா போட்ட போடுறோடா, இல்ல உன் பரம்பரை போட்ட ரோடா, யாரு போட்ட ரோட்ல?
முகரைய பாரு, முகரைய. சோத்தை தான் திங்கிற, சோத்தை விட்டு பிய்ய திங்கிறியா? குட்டுத்தர வச்சுக்கோ, குருந்தி அந்து போயிரும். போடி பிக்காளி சிரிக்கு. முகரைய பாரு, முகரைய. பிச்சு ரெஸ்ட் விட்டு பேசு. நாய் அடிச்சுக்கிட்டு சாகுமார் கார்த்திகை மாதத்துல. ஒரு மயிரும் தெரியாது.
ஆம்பளை எப்படி பேசாதுன்னா ஆம்பளை மட்டும் பொம்பளைய பேசலாமா? சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு இதை திங்கிறியான்னு கேட்கறாள்.
ஏய் நான் சொல்ற கேளு.
அப்ப பல்ல போட்டு இழிக்கிற.
ஏய் ஏய் நான் சொல்ற கேளு.
பேசாம உட்காரு, வேட்டிக்குள்ள இருக்கிறத கடிச்சு வச்சு போடுவேன். அப்புறம்
ஏன் அவர் ரோசப்படுறாருன்னு கேளு. தலைக்கு 500 500 கொடுத்து வச்சிருக்கேன்.
எதுக்கு?
என்னை நீ தப்பா பேசினா தீ குளிப்பாரு அண்ணே.
நான் வேணா ஒரு டீ தரேன், குடிக்கிறியாப்பா?
ஏய் டீ குளிப்பாருன்னு டீயை குடிச்சிடுற.
டீ குளிப்பாரா?
சரி, நீனா இவ்வளவு ரப்பா பேசுறிய, உன்னையெல்லாம் கட்டிக்கிட்டு போனா குடும்பம் வழங்குமா?
ஏன் ஏன் என்னைய நீ தான் இப்படி பேசுறிய, உன்னையெல்லாம் கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்த முடியுமா?
ஆம்பளை பேசினா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
பொம்பளை பேச ஆரம்பிச்சதுனாலதான் இந்த இன்னைக்கு நாயமே பிறக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஐயா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நீங்க பொம்பளை பேச்சு சுதந்திரம் இல்ல, பேச்சு சுதந்திரம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்ல சொல்ல நீங்க பூரா இப்ப பேசி வாயில இருந்து காது வரையும் கிளிய கிளிய பேசுறீங்க.
ஆ ஆ சரி,
அதோட பல குடும்பம்லாம் குண்டிய தூக்கிட்டு போயிருது.
ஏன் நாங்க பேசுறதுனால அப்படி என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
கடவுள் வாயை எதுக்கு படைச்சிருக்கியா? இப்ப ஆடு நினைச்சா பேச முடியுமா?
பேசுறதுக்கிட்ட இந்தாரு பேச முடியாது.
மாடு நினைச்சா பேச முடியுமா? நாய் நினைச்சா பேச முடியுமா? காக்கா குருவி ஈ எறும்பு ஏதாவது பேச முடியுமா?
ஓ ஆமா,
மனுஷன் மட்டும்தான் பேச முடியும். அப்ப பேச கொடுத்த வாயை மூடி வச்சுக்கிட்டு என்ன ஒண்ணு சொல்ற? அங்க என்ன இட்லியா வேக போற?
அப்படி இல்ல. இந்த மாதிரி நிறைய பேர் கட்டின புருஷன் பூரா செத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்
சண்டாளி மக துணை துணை பேசுறாடா, இவ எங்க இருந்து கட்டிட்டு வந்தாங்க தெரியல, கண்டார் ஒளி மக அப்படின்ற. இப்படியா பேசுவா நீ?
அது எங்களை அவ்வளவு தூரம் சொல்றியே, நாசமத்து போறவன் உங்களால இப்ப எத்தனை பொம்பளை மருந்த குடிக்கிறா தெரியுமா?
என்ன மயத்துக்கு குடிக்கிறா?
அவன் பேச ஆரம்பிச்சாலே அவன் வாயை திறந்தாலே வாடை எங்க என்ன மூத்திரத்தை குடிக்கிறானே தெரியல. அவன் பேச ஆரம்பிச்சோன்னே அங்க இருந்து வரும் பாரு, சென்ட் ஃபேக்டரியில வரும் வாடை. அதை பார்த்துட்டு எத்தனை பொம்பளை தீ குளிக்கிறா உனக்கு தெரியுமா?
ஐயோ அம்மா அகிலாண்ட இந்த அம்மா சொல்ல வந்துருச்சு. இப்ப பூரா பொம்பளைய பூரா குடிக்காம பெரிய சர்பத்தையா குடிச்சுக்கிட்டு இருக்கிய. நீங்கள் தானே ஆம்பளைக்கு சரி சம்பா எல்லாமே குடிக்கிறியா?
எங்க அதை என்னையா சொல்லிருக்காங்க? குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
குடித்தனமா இருக்கலாம்.
ஏன் நீ குடிச்சிட்டு ரோட்ல ஆட்டம் போடையில அப்பா உங்க குடும்பமானம் போகல, நீ ரோட்ல தண்ணிய போட்டு மொட்டை குண்டியா பொழந்துட்டு கிடைக்கல உங்க குடும்பமானம் போகல.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, டேய் இங்க பாரு, நான் சொல்றேன், ஆம்பளையும் பொம்பளையும் நீ ஒண்ணுன்றியா?
ஆம்பளை இரு, ஆம்பளைக்கு பொம்பளை ஒண்ணுதான் நான் சொல்றேன்.
இப்ப நான் சொல்றேன் உனக்கு, நான் நிரூபிச்சு காட்டுறேன்.
நான் ஆம்பளைக்கு நிகர் தான்.
இப்ப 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 இந்த கூட்டத்துல ஒரு ஆம்பளை குடிக்கிறான், அதிகமா குடிக்கிறேன், தண்ணியை போட்டு அந்த மூலையில அமன குண்டியா கிடக்குறேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி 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 சரி,
நீ தண்ணியை போட்டு ஏதாவது அந்த மூலையில அமன குண்டியா கூட பார்க்க இருக்க பூரா வந்து ஊமக்கு தான் குத்திட்டு போயிருவேன்.
அதான் ஆம்பளை, தெரியுதா?
என்ன ஆம்பளை
இதே நீங்க சொன்னதுக்கு நான் பதில் சொல்றேங்க.
சொல்லு,
நீங்க சொன்ன மாதிரி ஒரு தண்ணிய போட்டு ஒரு ஆம்பளை மொட்டை குண்டியோட படுத்து கிடந்தானா என்னைய மாதிரி தாய்மார்கள் பார்த்தோன்னு என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவீங்க?
ஐயா அண்ணன் தம்பி மாதிரி இருக்கா, பெத்த புள்ள மாதிரி இருக்கான்னு ஏதாவது பழைய துணியை எடுத்துட்டு வந்து மேல போத்தி மானத்தை காப்பாத்துவா. ஆனா உங்களை மாதிரி ஆம்பளை என்ன பண்ணுவீங்க? நாங்க கடந்தோடனே போட்டு நொட்டு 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 அப்படியே தகத்திருவ. பெரிய நீக்குறாக்காரு அக்கா மக முண்டை கோழி கொத்துனாப்புல கொத்திட்டு இறங்குறதுக்கு எதுக்குடா அப்படி பேச்சு பேசுற?
அதுக்குன்னு உனக்கு லூசு சிரிக்கி, அதுக்குன்னு உனக்கு போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வர முடியாது.
போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வரலைனாலும் ஒரு புளிய மரத்தையா தூக்கு.
ஆளுகளை பாரு ஆளுங்க. அப்ப நீ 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 என்ன சொல்ற? ஆம்பளை பூரா காவாலி பையன் நீ சொல்ற. ஆம்பளை கிட்ட ஒரு ஒற்றுமை இருக்கு தெரியுமா?
என்ன ஒற்றுமை?
எவ்வளவு பெரிய காவாலி பையலா இருக்கட்டும், மொளை மாதிரி பையலா இருக்கட்டும், பொறுக்கி பையலா இருக்கட்டும், எந்த தாயாவது ஒரு பெத்த பிள்ளைக்கு பால் கொடுத்தான்னு வச்சுக்க, ஏதாவது பைசால உட்காந்தா எங்கேயாவது கொடுத்தா மரத்துல உட்காந்தா கொடுத்தான்னு வச்சுக்க, அதை காம வெறி இல்லாமையே பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அது தெரியுமா?
ஆ
இப்ப பெண்ணு வந்து என்னைக்குமே இன்னைக்கு போதை உருவத்துல உண்டாக்கிட்டேன், காம படைப்பாவே படைச்சிட்டேன்.
சரி. ம்
விளம்பரத்துல இருந்து நீங்க சட்டியோட தான் வரீங்க, விளம்பரத்தை வந்தா பாடியோட தான் வரீங்க.
ம் ம் அந்த பாடியும் சட்டியும் பார்க்கத்தானே நீங்க வர்றீங்க.
உங்களை பூராமே அடே அப்பா.
அப்புறம் என்ன மயிருக்கு வர்றீங்க? பேசாம வீட்டுல மகாலட்சுமி போட்டாவையும் பார்வதி போட்டாவையும் பார்த்துக்கிட்டு கிடக்க வேண்டியதானே.
அப்புறம் அப்புறம்
இங்க என்ன மயிரை புடுங்கவா வந்து பாக்குற?
அப்ப ஆம்பளை கூப்பிடறான்னு சட்டியோட பாடியோட கூப்பிடறான்னு அடிக்க என்ன மயத்துக்கிட்டு போற?
ஏங்க ஒரு மானங்கிறது எதுல இருக்கு?
ஏது?
உடல்ல. இது உறுப்புங்க.
ஆமா.
சத, நரம்பு, எலும்பு, ரத்தம், கண்ணு, காது, மூக்கெல்லாம் உறுப்பு.
ஓ
மானங்கிறது ஒழுக்கத்துல இருக்குங்க.
ஆ
ஒழுக்கம் சரியா இருந்தா பரவாயில்ல. அவ உடம்ப பிறக்கையிலையும் நம்ம செத்த பிறகு எத்தனை பேர் நம்ம உடம்ப பாக்குறேன், அப்ப மானம் போகலையா?
ஆமா.
செத்த பிறகு போற மானம் உயிரோட இருக்கிறப்ப போனா என்ன, போகாட்டி என்னையா?
ஆஸ்பத்திரியில் போகிறேன், மொட்டை குண்டியா போட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன்.
ஆபரேஷன் பண்ற டாக்டரே எப்படி பாக்குறாரு? அப்ப அந்த இடத்துல கடவுளை பாக்குறோம்ல.
இப்படி பாருங்க. ஏய் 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 ஏய், இந்த ஒழுங்கா பேசி தொலை, ஒழுங்கா பேசி தொலை.
என்னையா என்ன பேசணும்?
பொழந்து கும்பாச்சியை நடந்துக்கிட்டு போய் கட்டிக்கிட்டு ஏறுறேன்.
அட அங்க கும்பாபிஷேகம் நடக்கட்டும்யா, நம்ம
ஆ அதானே.
இருக்கட்டும்,
வேணா கும்பத்தை கம்பத்துல சாப்போம்யா.
நான் கொண்டு இருக்கிற ஊரா பனியில் தெரிச்சா ஓட்டுக்கு எங்கிட்டாவது மூலையில் வந்து படுக்க ஐடியா பண்ணியிருக்கேன். ஆளுகளை பாரு, ஆளுகளை இருக்கட்டும்.
சரி.
உனக்கு எனக்கும் சொத்து தரலா இல்லை வாய்க்கால் சண்டையா இல்லை குடுக்கல் வாங்கலாம் இல்லை நீ என் பொண்டாட்டியா?
இல்ல இல்ல இல்ல. ஏய்
உன்னை வச்சு நான் தீனி விட முடியாது, எனக்கு நல்லா தெரியும்.
தீனி போடுறியா?
இருக்கட்டும், உன்னை வச்சிருக்கேனா?
நான் என்ன கோழியா?
இல்லை இல்லை.
இல்ல, வியாபாரம் பார்க்கிறேன்.
என்ன தொழில் பண்ற? என்ன வர? ஏப்ப உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
அவங்க கட்டிங் பிரச்சனை, கட்டிங் பிரச்சனை.
டேய் டேய் டேய்
இரியா பேசி முடிச்சுக்கட்டு. எந்த பிரச்சனைக்கு வேணாலும் குறுக்க போ, கட்டிங் பிரச்சனைக்கு குறுக்க போகாத, நம்ம கிட்ட கேட்பாங்க.
டேய் டேய்,
பேசாம முடிச்சுட்டு வரட்டும்.
ரெண்டு பேரும் பொங்கச்சோறு இருக்கு, தின்ட்டு வாங்க, போங்க போங்க. இந்த மேடையை போட்டு நாடகத்தை கெடுத்து விட்டிய. நீங்க புழு புழுன்னு பேசி நாடகத்தை கெடுக்கிறீங்க. போங்க, உட்காரு. சரி
இரு, என்ன ஏ ஏன்னு என்ன உன் வீட்டில் ஆடு மாடா மேய்ச்சோம்?
உட்காரு.
ஓ, அப்பதிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏ ஏன்னு அது என்ன பேச்சு ஏன்னு? உங்களை நான் ஏன்னு கூப்பிட்டா ஒத்துக்குவீங்களா? உங்களை ஏன்னு கூப்பிட்டா ஒத்துக்குவீங்களா? இப்ப தானங்க சொன்னீங்க.
இனிமே பீன்னு சொல்லு.
ஆ, இல்லைன்னா சீனாவது சொல்லுங்க.
ம், ஏய் பி. சரி, அது இருக்கட்டும்.
ஆ,
என்ன தொழில் பண்ற?
வியாபாரம் பார்க்குறேன், நொங்கு விற்கிறேன்.
என்ன வர? அச்சா புல்தாக
வாயில
சூப்பர். எனக்கு ரொம்ப நொங்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
நொங்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னண்ணே? அண்ணே அண்ணே என்ன பிரச்சனைண்ணே? சரி விடுங்க, நீ உட்காருண்ணே. சரி சரி உட்காருங்க, உட்காருண்ணே, உட்காரு.
சரி உட்காரு உட்காரு.
அடா உட்காருங்க. சரி அவர் இளநீர் நொங்கு தொங்கிருச்சு, நொங்கு தொங்கிருச்சு.
ஏறாத மலை மேலே இளநீ தொங்கிருச்சு, இளநீ தொங்கிருச்சு.
நான் இதுல ஏறி
வாய்.
நானும் இதுல ஏறி
உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா.
மாங்குளத்து கரை மேலே
மயிலுலத்தும் சின்னவளே, மயிலுலத்தும் சின்னவளே,
மேடையிலே
நான் இருந்து
பாடுங்குரல் கேட்கலையா, பாடுங்குரல் கேட்கலையா.
என் ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
வாகானையே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
அங்க விழுந்த 16,000 தன்னே நானே நானே நானே.
விழுது பதிலையிற தன்னையில நானே தானே நானே.
விழுத விட்டு கீழே இறங்கி கீழே இறங்கி விதைய முடிக்க போறேன் தன்னே நானே நானே நானே.
விழுது விட்டு கீழறங்கி கீழறங்கி இதைய முடிக்க போற தன்னையில நானே தானே நானே.
கொண்ட கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
குலசாமி கோயிலுக்கு,
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக பொங்கல வைப்போம்.
எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடு. அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. ஆனா
அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை,
அட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்ணுறா, என்னமோ சொல்லுறா, என் போத தெளியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
அடையாளம் தெரியவில்லை.
ஏய் இந்தியா, பொம்பளை பிள்ளை என்ன அடிக்கிற?
தண்டு விடுச்சா
இல்ல
உனக்கு கடப்பாறையே தண்டு விட்டாலும் தண்டு விட்டு இருக்கட்டும்.
இருந்த இல்லைன்னா இல்லைன்னு தனியா சொல்ல முடியும்.
ஐயிரம் மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல,
ஐயிரம் மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
இப்போ அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேருல,
கல்யாணத்தை சொல்லி புட்ட நேரில்
உன்னை கை பிடிச்சி கொண்டாடுவேன் ஊருல நேருல.
ஊருல ஊருல ஆயிரம் மீன் ஆயிரம் மீன் பிடிக்க போற ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
பஞ்சு முட்டா சேலை கட்டி எவ்வளவு பட்டு பண்ண சவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு
குள்ள நீ வாரியா
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆயிரம் மீன் பிடிக்க போன. ஆக மொத்தத்துல நாடகத்தை எடுத்துட்டாங்கடா. பஞ்சு முட்டா சேலை கட்டி
வல்ல ரவுக்க போட்டு
கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு.
குள்ள நீ வாரியா.
I love you.
I do love you.
உன்னை காதல் பண்றேன்,
நான்
நீ நல்லா பண்ணுவ
சொல்றேன்.
மணிமேகலை.
என்ன
என்னை விட்டுட்டு இவரோட போயிருவியா?
அவரு போட்டோம்.
என்ன பிடிச்சிருக்கா?
அவர் பாரு காதலிக்க ஆரம்பிச்சோன்னு கடுப்புல போறாரு.
என்னைய பிடிச்சிருக்கா? லஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
உயிர் பூவெடுத்து.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
ஏய், இந்த நாடகத்தோட அந்த நாடகம் நல்லா இருக்குன்னு அங்கிட்டே பாக்குறீங்களா?
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு என்னை தானே. மலரின் கதம் ஒன்று திறக்கின்றதா,
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
பெண்மை புதிதாக பிறக்கின்றதா,
உலகில் அமுதங்கள் சுரக்கின்றதா,
முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து
இதழ் முத்து குளித்தானே,
இரவுகள்
கொடுத்தானே குளித்தானே
இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தால் தொட்டு அணைத்தால் வெக்கம் என்ன சத்தம் போடுதா, என்னை
வெக்கம் என்ன சத்தம் போ,
என்னைத்தானே.
லஞ்சம் என்று நம்பி வந்த மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு என்னை தானே. உலகம் எனக்கென்று விளங்கானது,
உறவே எனக்கு இங்கு விளங்கானது,
அடடாமும் தானே சிறையானது,
இதுவே என் வாழ்வின் முறையானது,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே,
சிறு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றில் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே
உறவுக்கு உயிர் தந்தாயே, கட்டி பிடித்தால் தொட்டு அணைத்தால் வெக்கம் என்ன சத்தம் போடுதா,
என்னைத்தானே.
லஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூ எடுத்து ஒரு மாலையிட, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட என்னை
என்னை தானே. வந்துருச்சு
உனக்கா? அவருக்கு வந்தது மாதிரி உனக்கு வந்துருச்சா? சரி, கூடு முன் காதல்.
காதல் சண்டை நடந்தோன்னு என் ஜாதிக்கெல்லாம் சிரிப்பை பாருங்க. அதனால அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே எண்ணி எங்குறேன்,
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, அண்ணன் தனி உண்ணாமலை எண்ணி எங்கிறே.
அண்ணன் தண்ணி உண்ணாமலே எண்ணி. ஓ மீசையில சிக்குதைய எ வயசு, ஓ ஆசையில குதைய என் மனசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
ஆஹா,
அண்ணக்கிளி வண்ணக்கிளி அத்தை பெத்தவன்
அண்ண கிளி அண்ண கிளி அத்த பத்த வண்ண கிளி, கூண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
ஏன் முன்னழகு
பின்னழகு மூச்சு வாங்கி நிக்குதடி, உன்
மூச்சு வாங்க சொக்குதடி.
ஏன் பின்
பின்னழகு பித்தங்கொள்ள வைக்குதடி. நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே நீ எங்குறேன்.
நேசமுள்ள மாமே கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, ஓ நெத்தியில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே, ஈரத்தல துவட்டும் துளி என் மேல் சிந்தட்டுமே, ஓ இடுப்ப சுத்தி கட்டு சேல என்ன கட்டட்டுமே. அழகான வீரனே அசராத சூரனே, கருப்பான மன்னனே கரிகால கண்ணனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே.
அண்ணாமலை அண்ணாமலை
அன்னக்கிளி அன்னக்கிளி அத்தை பெத்த வண்ண கிளி கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
இடம் பிரம்மனுக்கு மூடு வந்து உன்னை படைச்சிட்டான், அடக்காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டான், சாமிக்கு தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைத்தாடு கண்மணி,
கண்மணி வண்டாடு பூவுக்கு தானே கண்மணி.
உலகிதான் பார்க்கணும் உதிராது மாங்கனி.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலை உன்னை ஏங்குறேன்.
ஆசை வச்ச என்னாமல ஓம் இசையில
ஆஹா
மூச்சு வாங்கி நிக்குதடி,
சிக்குதைய என் வயசு, ஓ ஆசையில சொட்டுதைய என் மனசு, ஓ காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
ஆசையில
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச என்னாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி எங்குறேன், அண்ணன் தண்ணி உண்ணாமலும் எண்ணி.
கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
அண்ணன் தண்ணி இல்லாமலே உன்னை ஏங்குறேன். ஓ ஆசையில வச்சு எங்க போயிட்டா?
என்னப்பாச்சு? போய் வந்த வழியிலே போயிடுச்சு. அது
கற்பனை பண்ணி தாலியை போட்டாரு.
போயிடுச்சுப்பா.
போயிட்டு போறா. பொம்பளை பொம்பளை பிள்ளையா இல்ல, பூரா திட்டு திட்டா இருந்தியே, எங்கிட்ட போய் போனியே, எல்லாம் பிறப்பிட்டு போயிட்டே போல. ஆமா, எங்க அத்தாச்சி தாரா அத்தாச்சி காண்டி நம்ம முத பாடினது ரஜினி பாட்டு, இந்த பிள்ளையும் பாடினது ரஜினி பாட்டு, இன்னொன்னு ரஜினி பாட்டு. எங்க அத்தாச்சி வேண்டுகோளுக்கு இணங்காக இந்த பாடலை டெடிகேட் பண்ணுகிறேன். ஹலோ ஹலோ. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான்
ஓயாமல் இசைக்கின்றது
இரு கண்களில்
உந்தன் ஞாபகம்,
உறங்காமல் தவிக்கின்றது. பாசங்களும்
பந்தங்களும்
பிரித்தாலும் பிரியாதது,
காலங்களும்
நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது.
கலைத்தாலும் கலையாது,
ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்களில் உந்தன் ஞாபகம் உறங்காமல் தவிக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும்
பிரித்தாலும் பிரியாதது.
காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. வர்க்கம் மேல் வர்க்கம் இணையாத இருகோடுகள் இருந்தாலும் விலகாலும் நனைகின்ற மணல் வீடுகள்.
ஆ ஆ ஆ
கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது, தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது. உனக்காகத்தான் உயிர் வாழ்கிறேன், யாரும் இல்லை அதை தேடுகிறேன். மலரே மலரே மடியில் தவழும் நிலவே, ஒரு ஜீவன் உன் பாடல்தான்.
ஒரு ஜீவன்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
தெய்வங்கள் சில நேரம் தவறாக நினைக்கின்றது, பொருந்தாத இரு நெஞ்சை மனவாழ்வில் இணைக்கின்றது. கல்யாணமே அன்பின் ஆதாரந்தான், என் வாழ்விலே அது வியாபாரந்தான். மணி மாளிகை என் வீடுதான், மாஞ்சோலையில் உன் கூடுதான், அதுதான் மனைவி இது என் வாழ்க்கை துணை.
ஒரு ஜீவன்தான்
உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்களில் உந்தன் ஞாபகம் உறங்காமல் இமைக்கின்றது.
உந்தன் ஞாபகம்
பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது, காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. ஆமா, எனக்காக கைதட்டி பெருமை சேர்த்த அன்பு ரசிகர்களுக்கு நன்றி. எனக்காக எங்க அத்தாச்சிக்கு நான் பூ வாங்கி கொடுத்தேன். அதனால அந்த காசை திருப்பி அந்த அன்பளிப்படுத்து.
ஹலோ ஹலோ, ஏப்பா இந்த நிர்வாகம் 5-6 நாளா வந்து ஒரு பச்சை தண்ணி கூட நீங்க வாங்கி கொடுக்கல.
ஆமா,
இப்ப டீயாவது வாங்கி கொடுக்கறதா?
இந்த மைச்செட்டுக்காரர்கள் டீ வாங்கி கொடுங்கண்ணே, இங்க வாங்கினேன். சரி, அன்பளிப்படுத்திய அன்பு அத்தாச்சி தாரா அத்தாச்சி அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எனக்காக கைதட்டி பெருமை சேர்த்த என் உயிர் மேலான அன்பு சொந்தங்கள் அத்தனை உலகளுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.